நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து தேங்காய் எண்ணெய் முடி பராமரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனா இது முடிக்கு ஏன் நல்லது? இதை நாம எப்படி சரியாக பயன்படுத்தணும்? இந்த வீடியோவில் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவதால் முடிக்கு கிடைக்கும் 5 அற்புதமான நன்மைகளை பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு இயற்கை கண்டிஷனர். இது முடிக்குள் ஆழமாக சென்று ஈரப்பதம் கொடுத்து பரப்பு முடி, சுருள் மற்றும் முறிவு போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். முடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். முடியில் புரோட்டீன் குறைவு ஏற்பட்டா முடி பலவீனமாகி முறியும். தேங்காய் எண்ணெயில் உள்ள பொட்டாசியம் மற்றும் ஃபாட்டி ஆசிட்ஸ் முடியை வலுப்படுத்தி முறிவை குறைக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் தன்மை கொண்டது. இதனால் பொடுகு, தலைத்தோல் எரிச்சல் மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் குறையும். தேங்காய் எண்ணெயை சுடச்சுட மசாஜ் செய்தா இரத்த ஓட்டம் அதிகரிச்சு முடி வேர்கள் பலமாகும். முடி வேகமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். ஹேர் ட்ரையர், ஸ்ட்ரைட்னிங், சூரிய ஒளி போன்ற வெப்பத்திலிருந்து முடியை பாதுகாக்க தேங்காய் எண்ணெய் இயற்கையான ஹீட் பரியர் மாதிரி செயல்படும். முடியை ஆரோக்கியமாக, வலுவாக, பளபளப்பாக வைத்துக்கொள்ள வாரத்துக்கு 2 முறை தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.